ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு கிழங்கு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இந்த தோலை உரித்து எடுத்துக்கலாம். அப்புறம் தேங்காய் ஒரு மூடி சீவி எடுத்துருக்கோம். நாட்டு சர்க்கரை, மைதா, கார்ன்ஃப்ளவர் மாவு. மைதா அரை கப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப்பு, சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை வந்து அரை கப்பு எடுத்திருக்கோம். ஏன்னா இதுவே ஏற்கனவே இது இனிப்பு, அதனால் சர்க்கரை வந்து கம்மியாக எடுத்திருக்கோம். வேணும்னா நீங்கள் சேர்த்தி போட்டுக்கங்க, இதுவும் இனிப்பு தான், அதனால் நார்மலாக இருக்கட்டும்னு போட்டிருக்கேன் நான். நீங்கள் வேணும்னா சேர்த்தி போட்டுக்கலாம். இப்போ இதை உரித்து மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மசிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த தேங்காயை வந்து நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு, நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காயை அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நெய் போட்டு வறுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் 2 நாள் மட்டும்தான், ஒரு இன்றைக்கி செஞ்சோன்னா நாளைக்கு வரைக்கும் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஏன்னா கிழங்கும் உங்களுக்கு வந்து தண்ணி விட்டது தான். அதனால் இன்றைக்கும் நாளைக்கு இனிப்பு போட்டிருக்கோம், அதனால் 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போது இந்த தேங்காயை இதில் பாதி மட்டும் கொட்டிக்குங்க, பாதி வச்சுக்கலாம். இப்போது தேங்காய் பாதி கொட்டியிருக்கோம். இப்போ வந்து நாட்டு சர்க்கரையும் இதிலேயே போட்டுக்கலாம். அப்புறம் ஏலக்காயும் ஒயிட் சர்க்கரையும் போட்டு அரைச்சிருக்கோம், ஏன்னா அரைக்காது அப்படின்ட்டு. இதுலேயும் பாதி போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையுமே. இப்போது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இது மாதிரி அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து மைதா அரை கப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப்பு, அப்புறம் இது அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா ஏலக்காயும் சர்க்கரையும், அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
லைட்டாக தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து காட்டுறதுக்காக லைட்டாக போட்டுக்கலாம். இல்லைன்னா மாவு சப்புன்னு இருக்கும். இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா கரைச்சி வச்சாச்சு. ஓரளவுக்கு ரொம்ப தோசை பதத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக இல்லாமல். இப்போது இந்த உருண்டையை எடுத்து இந்த மாதிரி இது பண்ணி இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த தேங்காய் பூ இருக்கு இல்லையா, அதை நல்லா இப்படி நல்லா ஒட்டின மாதிரி இது பண்ணி விட்டு அதை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இது மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். தீ வந்து கையில் வந்து நல்லா காய வச்சுட்டு அப்புறம் மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இது மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ரொம்ப கையில் வச்சா சீக்கிரம் இதாகிக்கும். ஏன்னா உள்ளேயும் வேக வச்சு தான் வச்சுருக்கோம், அவ்வளோ இதாக தேவையில்லை. இது கொஞ்சம் செவந்தோடனையும் மாவு மட்டும் வெந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மெத்தடில் செஞ்சு சக்கரவள்ளி கிழங்கும் தேங்காயும் வச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.